Tamil சினிமாவில் வந்து அறிமுக நாயகர்களாக வரும்போது அவங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கும். அந்த அறிமுக நாயகர்களுக்கு நிறைய படங்கள் வந்து அமையணும், நல்ல கதைகள் அமையணும். அப்படி கதைகள் அமைஞ்சாலும் அது தேட்டருக்கு போய் பார்க்கும்போது மக்கள் பார்த்து வாவ் அப்படிங்கணும், அப்புறம் ஆச்சரியப்பட வைக்கணும், அவங்களுக்கு ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளம் உருவாகணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. பொதுவாக வந்து தமிழ் சினிமாவில் வந்து எவ்வளோ ஆழ பதிகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த வகையில் சமீபத்தில் நம்ம மனசில் ஆழ பதிஞ்சது Dhruv Vikram. Bison படத்து மூலியமாக தான் அவர் ஆழ பதிஞ்சிருக்கிறார். Bison-க்கு முன்னாடி ஏன் சார் Dhruv Vikram வந்து ஆழ பதியலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருந்தது. அதாவது என்ன அப்படின்னா, Dhruv Vikramனு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு மட்டும்தான் தெரிஞ்சது. ஆனால் Dhruv Vikramுடைய அந்த முழுமையான திறமைகள், அந்த திறமை வந்து மக்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான கதைக்களம் அமையாமல் போயிடுச்சு. அந்த கதைக்களம் தான் மாரி செல்வராஜோட இயக்கத்தில் bison. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். ஏன்னா ஒரு உண்மை கதையை ஒரு உண்மை கதையை தழுவி, அதாவது மணத்தி கணேசன் என்க என்க என்றக்கூடிய ஒரு உண்மையான ஒரு கபடி பிளேயருடைய அந்த வாழ்க்கை சரித்திரத்தை அப்படியே அதை கொஞ்சம் பிணைந்து ஒரு நல்ல கதையோடு உருவாக்கி அந்த காலகட்டங்களில் நடந்த ஒரு சம்பவத்தையும் சேர்த்து அது ஒரு அருமையான கதையாக ஒரு மூணு லேயரில் உருவாக்கியிருந்தார் மாரி செல்வராஜ் அவர்கள். ஸோ அந்த வகையில் வந்து Dhruv Vikramக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த படம் bison. Bison-க்கு அப்புறம் Bison-க்கு முன் அப்படின்னே சொல்லலாம். அந்த லெவலுக்கு வேற ஒரு இடத்துக்கு அவரை கூட்டிகிட்டு போயிடுச்சு. அதில் நடிகர் vikram பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டார் ஒரு படங்கள் நடிக்கிறதுக்கு. அவருக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நல்ல டப்பிங் ஆர்டிஸ்டாக நிறையா இருந்திருக்காரு, நிறைய சின்ன சின்ன ஆட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பார். ஆனால் நல்லா நடிக்கக்கூடிய நபர். ஆனாலுமே அவருக்கு வந்து அந்த வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அப்படி வாய்ப்புகள் கிடைக்கும் போது எப்போ கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு பிரேக்காக ஒரு பிரேக்காக கிடைக்கிது. சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிட்டு இருந்தார், ஒரு பிரேக்காக கிடைச்சது. ஹீரோவும் பண்ணாரு, ஆனாலுமே ஒரு பிரேக்காக கிடைச்சது சேது அப்படிங்கிற படத்தில் தான். இயக்குனர் பாலா அவர் வந்து அறிமுகப்படுத்தி அந்த கதையில வித்தியாசமான தன்னுடைய நடிப்பால மக்கள் மனசுல பெரிய இடத்தை பிடிச்சார். அப்படிப்பட்ட vikram வந்து வளர்ந்து வளர்ந்து வராரு. ஏகப்பட்ட விஷயங்கள், நிறைய விருதுகள் வாங்குறாரு, தேசிய விருதெல்லாம் வாங்குறாரு. தேசிய விருது வாங்கினதுக்கப்புறம் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்கு. வழக்கமாக தேசிய விருது வாங்கினதுக்கப்புறம் அந்த நடிகர்களுக்கு வந்து நடிக்கிறதுக்கு கூட அப்பப்போ படத்தில் வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஃபெஸ்டிவல் ஆர்ட் ஃபிலிம்ஸாக போயிட்டாங்க. ஆனால் கமர்ஷியல் படங்களை கலக்கு கலக்குன்னு கலக்குனார். இன்றைக்கும் வந்து vikram அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, ஆ அஞ்சு சாமி, ஆறு சாமி, deputy commissioner of police Tirunelveli city அப்படின்னா அப்படி கம்பீரமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நடிகர் vikram. பார்க்குறதுக்கும் லுக் அண்ட் ஃபீலும் சூப்பராக இருப்பார். நல்ல ஸ்மைலு, அவர் பாட்டுக்கு வர்ற அந்த பாட்டுக்கு பண்ணுற பர்ஃபார்மன்ஸு, டான்ஸு, ஃபைட்டு, நடிப்பு, இப்படி எல்லாத்துலேயும் வந்து ஒரு தனி இடத்தை பிடிச்சவர் தான் நடிகர் vikram. அதுவும் அவருடைய படத்தில் பிதாமகன் படத்தை யாரும் மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரில் நடிக்கிறதுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதையும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பார். ஸோ இப்படி ஒரு ஆர்டிஸ்டாக அவர் வந்து தன்னுடைய லைஃப்பில் பாலா தன்னை வந்து அது அருமையாக வந்து செதுக்கியிருக்காரு. நமக்காக வித்தியாசமான பல கதாபாத்திரங்களை கொடுத்துருக்காரு. அந்த கதாபாத்திரங்கள் பண்ணும்போது நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அப்படிங்கிறதுனால இயக்குனர் பாலாவை கூப்பிட்டு வந்து நீங்கள் என்னுடைய பையனை அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கும்போது அந்த பக்கம் வந்து விஜய் தேவரகொண்டா நடித்த ஆதித்யா வர்மான்னு நினைக்கிறேன், அந்த படத்தை தமிழில் பண்ணணும் அப்படிங்கும்போது வர்மா அப்படின்னு சொல்லிட்டு பாலா வந்து ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படம் பண்ணார், அது ஒரு வேர்ஷன், பாலாவோட வேர்ஷன் பண்ணிட்டாரு. பட் அந்த படத்தில் dhruv vikram நடிச்சிருந்தது பெருசாக பார்க்கப்படலை, அந்த படம் சரியாக போகல. சரி, அந்த படம் சரியாக போகல. அப்போ என்னன்னா ஆதித்யா வர்மா பண்ணவரையே கூப்பிட்டு திருப்பி ஆதித்யா வர்மா ரீமேக்குன்னு சொல்லி அதில் dhruv vikram நடித்தார். அந்த படமும் சரியாக எடுபடலை. நல்லா இருந்தது, நான் அந்த படத்தை பார்த்துருக்கேன், ஓகே. பட் கதை காரணமாக, அந்த கேரக்டர் காரணமாக dhruv vikram இப்படி ஒரு கேரக்டர் அந்த மாதிரி ஒரு இமேஜை கொண்டு வந்துருச்சு. சரி, ஓகே, டைம் அப்படியே ஒரு கேப். அதுக்கப்புறம் வந்து மகான் அப்படிங்கிற படத்தில் கார்த்திக் சுப்பராஜோட டைரக்ஷனில் dhruv vikram நடிக்கிறாப்புல. அதுவும் விக்ரமுக்கு ஆப்போசிட்டான ஒரு கேரக்டர் நடிக்கிறாப்புல. அதுவும் நல்லா இருந்தது. ஆனாலுமே அது சரியாக பேசப்படலை. அது மறுபடியும் அது vikram படத்தில் துருவ் வராப்புல அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பேசிட்டாங்க. But just being a son of an actor, ஒரு ஆக்டருடைய சன்னா மட்டுமே இருக்கிறதுனால அவருக்கு எல்லாமே கிடைச்சிருங்கிறது அர்த்தம் கிடையாது. அவருக்கு எல்லாமே வந்துருங்கிறதும் கிடையாது. அதை தெளிவாக புரிந்து கொண்ட நடிகர் vikram Bison படத்தில் இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாமல் துருவுக்கு சொல்லியிருக்காரு. துருவும் அதை அக்செப்ட் பண்ணிட்டாரு. சூப்பரான கதை, mariselvaraj டைரக்ஷனில் ஒரு படம்னா வேற லெவலில் இருக்கணும். அதுவும் ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, த ஸ்ட்ரகிள், அன்னைக்கு அவங்க அப்பா பட்ட ஸ்ட்ரகிள் மாதிரியே பையனும் ஒவ்வொரு படமும் நடித்து நடித்து ஸ்ட்ரகிள் ஆகி இப்போது ஒரு மூணு வருஷமாக, எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வருஷமாக, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு மூணு வருஷமாக இந்த படத்தை வந்து எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லி நிறையா ஷூட்டிங், இது ட்ரைனிங்கு அதெல்லாம் பண்ணி, அப்போது ஒரு மனநிலைமையாக யோசித்து பார்க்கும்போது dhruv விக்ரமுடைய மனநிலைமைன்னு யோசித்து பார்க்கும்போது எப்படி இருந்திருக்கும்? அதாவது இப்போ நமக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, ஏதோ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஸ்டேஜில் போய் பேசும்போது ஒரு ஜோக் சொல்கிறோம். அந்த ஜோக் சொல்லும்போது உடனே கை தட்டுறாங்க, அப்பாடா திருப்தி ஆகிடுச்சு அப்படின்னு. ஆனால் இந்த ஜோக் சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கு டைம் ஆகி அதுக்கு அந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டேஜில் சொல்கிறதுக்கு டைம் இல்லாமல் போய் அப்புறம் ஸ்டேஜுக்கு டைம் கிடச்சி அப்புறம் ஸ்டேஜில் நின்று அப்புறம் பேசும்போது கரண்ட் கட்டாயி இப்படிலாம் இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு வெக்ஸ் ஆகும். ஏன்னா இப்போ அவர் ஜெயிச்சாகணும் ஜெயிச்சாகணும் நல்லா நடிக்கணும், அப்பாவுடைய பேரை காப்பாற்றுற மாதிரி இருக்கணும். ஏன்னா அறிமுகமாகறாரு அப்படிங்கிறப்போ அந்த ஒரு விஷயம் இருக்கும். அப்போ அறிமுகமாகிற எல்லா படங்களுமே இதே மாதிரி வரும்போது தென் அது வந்து ஒரு ஒரு மனசில் ஒரு ஒரு விதமான ஒரு உணர்வை கிளப்பிடும்.
நமக்கு செட் ஆகாதோ, நமக்கு இது பண்ண மாட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு it might மைண்டே வேறு மாறுற மாதிரி ஒன்று இருக்கும். அந்த இடத்துலேருந்து dhruv vikram, எனக்கு vikram சார் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அருமையான ஒரு நபர், அற்புதமான நடிகர். அந்த இடத்துலேருந்து dhruv vikram வந்து mariselvaraj அப்படியே எடுத்து வந்திருக்காரு. உண்மையிலே hats off to Mari Selvaraj. ஒரு நல்ல கதையின் நாயகனாக dhruv vikram அறிமுகப்படுத்தியிருக்கார். இதுதான் அறிமுக படம்னே சொல்லலாம். Bison தான் அவருடைய முதல் படம் அப்படின்னே சொல்லலாம். அது முன்னாடி நடிச்சதெல்லாம் சின்ன சின்ன கேரக்டர் அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஏன்னா அந்த லெவலுக்கு வந்து இது அவருக்கு செட் ஆகிற மாதிரி. அதான் சொன்னேன், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எத்தனையோ பேர் வந்து ட்ரோனில் வந்து காட்சிகள் எடுக்கிறாங்க, மேலே டாப் ஆங்கிள் எடுக்கிறாங்க, என்ன வேணாலும் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ட்ரோனை யூஸ் பண்ண mariselvaraj கீழே இருக்கிற அந்த வாத்து கூட்டத்தை எடுத்தது என்னால் இன்னுமே மறக்க முடியல. அந்த தென்னாடு பாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அந்த ஃப்ளூட் சவுண்டுக்கும் அந்த வாத்து வர்றதுக்கும் அப்படி இருக்கும். அப்போது அது அது பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு அது வாத் வாத்தாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கேன். அப்புறம் பார்த்தா ஆமாம் ஒரு வாத்து செலுப்பிட்டு, ஆமாம் ஒரு ஏதோ ஒரு ஓ தண்ணியில் வாத்து போகுது, அவ்வளோ அழகான ஒரு இது. ஸோ இந்த காட்சி அமைப்பு இருக்குல்ல, இந்த காட்சி அமைப்பு வந்து mariselvaraj விஷுவலாக திங்க் பண்ணி கேமராமேன்ட்ட சொல்லி இது எனக்கு வேணும்னு சொல்லி அதை எடுத்திருப்பாங்க. அப்போ என்ன, இதுலேருந்து ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி ஒரு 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 பொருள் யாருக்கிட்ட போய் சேருதுன்னு இருக்கு, அதை அவங்களை கரெக்டாக உபயோகப்படுத்துறது. ஒரு காலத்தில் நான் வந்து சொல்லுவேன், பி சி ஸ்ரீராம் ஒரு மாபெரும் கேமராமேன். நீங்கள் டப்பாவாக ஒரு கேமரா கொடுத்தா கூட இல்லை, பிசி சார் அதில் ஒரு ஷாட் வச்சு கலக்கிடுவார். சார் இது பழைய கேமரா சார், எக்ஸ்போஸ் எல்லாம் எப்படி வருதுன்னே தெரில சார் அப்படின்னா ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. Because he love the art. அந்த அந்த கேமராவில் பதிவு செய்கிறது வந்து அவ அவருக்கு அவர் கண் வழியாக அந்த வியூ ஃபைண்டரில் பார்த்து அதை கேமராவில் பதிவு செய்கிற அந்த ஆர்ட்டை அவர் விரும்புகிறார். அந்த விஷுவலை மனசில் ஓட்டுறார். அதாவது அது கேமராவில் பதிவாகிறதுக்கு முன்னாடி பாலுமகேந்திரா போன்ற பி சி ஸ்ரீராம் போன்ற கேமராமேன்ஸுக்கு கேமராவில் பதிவாகிறதுக்கு முன்னாடி தங்கள் கண்ணில் பதிவாகி மனசில் வந்துடுது. அது காட்சி அமைப்பாக வரும்போது அப்படி இருக்குது. அப்போ நான் சொல்கிறேன், Bison படத்தில் அந்த அந்த வாத்துகள் வரக்கூடிய அந்த காட்சி அமைப்பு அந்த ட்ரோனில் எடுத்தது எத்தனையோ சீன் இருக்குது. என்னடா அதையே சொல்கிறானேன்னு பார்க்க வேணாம். அந்த வாத்துகள் வரக்கூடிய அந்த காட்சி அமைப்பை mariselvaraj எடுக்கும் பொழுது இல்லை, அது வேற மாதிரி இருக்குது. அப்போ நான் சொன்னேன், ஒரு ட்ரோன் யாரு கையில் கிடைக்கணுமோ இப்போ தான் சார் கரெக்டாக கிடைச்சிருக்கு. அதை டாப் ஆங்கிலேருந்து காமிக்கும் போது ஒரு அழகு, அதில் ஒரு பொயட்டிக் சென்ஸு. அப்போது இந்த dhruv vikram இவ்வளவு காலமாக கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பெரிய பலன் எங்கன்னா, அவர் மாரி செல்வராஜுங்கிற அந்த டைரக்டர் கையில் வரும்போது அவர் கரெக்டாக சேனலைஸ் ஆனார். அன்று விக்ரமுக்கு ஒரு பாலா, இன்று dhruv விக்ரமுக்கு ஒரு மாரி செல்வராஜ். அன்னைய ட்ரெண்டுக்கு அந்த படங்கள் ஓடுச்சு, இன்னைய ட்ரெண்டுக்கு mariselvaraj வந்து கரெக்டாக அதை dhruv விக்ரமுக்கு ட்ரெயின் பண்ணி, அதுவும் அந்த மேக்கிங் ஒன்று காமிச்சாங்க, இந்த கபடி ஆடுறது, ஜப்பானில் ஆடுறதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபீல்டில் ஆடுற ஒரு விஷயம், அதை பார்க்குறப்போ அப்படி இருக்குது. இதில் நீங்கள் வந்து நான் கம்பேர் பண்ணல, ஜென்ரலாக சொல்கிறேன். இப்போ ஜப்பானில் கல்யாண ராமன் ஒரு படம் வந்து அந்த காலத்தில் ஜப்பானை யாரும் பார்த்ததே கிடையாது. அதனால் ஜப்பானை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பானை சுற்றியெல்லாம் காமிப்பாங்க. அப்புறம் ஜப்பானில் நடக்கிற காட்சிகள்னு காமிப்பாங்க. பொதுவாக ஃபாரினில் படம் எடுக்கும்போது எல்லாரும் ஒரு விஷயம் பண்ணுவாங்க, உயரமான பில்டிங், உயரமான இது அதெல்லாம் காமிச்சு ஃபாரின் கண்ட்ரீஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. நாங்கள் ஜப்பானில் இருக்கோம், அதாவது மக்களுக்கு அதை ஃபீல் பண்ண வைக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க, திரையில் பார்த்து அதை ஃபீல் பண்ண வைக்கிறதுன்னு அப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல மாரி செல்வராஜ் இல்லை ஜப்பான், ஜப்பானில் இருக்கக்கூடிய உயரமானது புத்தி புத்தர் சிலை இப்படிலாம் எதுவும் காமிக்கல. எக்ஸாக்டாக ஏஷியன் கேம்ஸ், அங்கே எல்லாரும் உட்காந்துருக்காங்க, அந்த கேம்ஸ் நடக்குது. அந்த இடத்த அவர் ஷூட் பண்ணியிருக்காரு. It was amazing. அந்த இடத்த அவர் ஷூட் பண்ண விதம் இருக்குல்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கபடி ஆடினது த்ருவ் ஆடும்போது அந்த கபடியில் ஒரு ரைடு, அந்த லாஸ்ட் ரைடு போகும்போது மூணு பேர் அவுட் ஆகணும் போது இப்படி ஒரு ஜம்ப் ஒன்று பண்ணுவாப்புல. அந்த காலில் அப்படி வச்சு இப்படி வந்து அப்படி பார்ப்பாப்புல. அப்படி பார்க்குறது வந்து நான் பாருங்க அவ்வளோ பிரமாதமாக இருக்கேன் அப்படின்னு நினச்சேன். சமீபத்தில் ஒரு மேக்கிங் வீடியோவில் மாரி செல்வராஜ் அதை ஆடி காமிக்கிறார். அதாவது தன்னுடைய படம் நல்லா வரணுங்கிறதுக்காக அந்த நடிகரை எந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ண முடியுமோ, எப்படியெல்லாம் ட்ரெயின் பண்ண முடியுமோ, எவ்வளோ அழகாக மோல்ட் பண்ண முடியுமோ, அதே சமயத்தில் அவங்க அப்பாவுக்கு இருந்த அந்த குணம், இதே குணத்தில் மட்டும் dhruv vikram இருந்தார்னா, ஒரு டேரக்டர்ஸ் ஆர்டிஸ்டாக இருந்தார்னா வேற லெவலுக்கு போயிடுவார், வேற லெவலுக்கு போவார், அதில் டவுட்டே கிடையாது. ஸோ இன்றைக்கி ஆக்டிங் தெரிஞ்சு ஒரு ஆர்டிஸ்ட் வரார் அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மாஸ் ஹீரோவாக இருந்தால் மட்டும் போகாது, ஃபைட் பண்ணால் போகாது, டான்ஸ் ஆனால் போகாது, ஹீரோயினோட சேர்ந்து டூயட் பண்ணால் போகாது, ஆக்டிங் தெரியணும். அதில் ஒரு சில காட்சிகளில் கண்ணில் கலங்க வைக்கிறார். அப்படி ஒரு காட்சி அமைப்பு கொடுத்துருக்காரு மாரி செல்வராஜ். ஸோ மாரி செல்வராஜ் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காரு, நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்னு. ஏன்னா இப்போது Bison-உடைய வெற்றி கிட்டத்தட்ட வந்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே அது கனெக்ட் ஆச்சு. நல்ல சாதாரண பட்ஜெட் எடுக்கப்பட்ட படம் ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே கனெக்ட் ஆகுது. அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரிஜினல் ஸ்டோரி, மனத்தி கணேசனோட ஒரிஜினல் ஸ்டோரிங்கிறதுனால இன்னும் எல்லாரும் விரும்பி பாருங்க. மனத்தி கணேசன் அவர்களை நான் சந்தித்து பேசும்போது அவர்கிட்ட பேசுகிறப்ப தான் தெரியுது எந்த அளவுக்கு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. அந்த யதார்த்தமான வாழ்க்கையை அற்புதமாக படமாக்கியிருக்காரு மாரி செல்வராஜ். அப்போது Dhruv Vikramக்கு வந்து அடுத்த ஒரு வாய்ப்பு வருது. இந்த மாதிரி bison நல்லா போயிருக்கு, நீங்கள் வந்து நார்த் இந்தியாவில் வந்து ஹிந்தியில் கில்னு ஒரு படம் வந்திருக்கு, அந்த படத்தை ரீமேக் பண்ணணும்னு சொன்னாங்க, அதில் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னோடனே உடனே மாரி செல்வராஜ் சொல்லிருக்காரு, நோ, ரீமேக் படங்களில் நடிக்காதீங்க, ஸ்ட்ரெயிட் ஃபிலிம்ஸில் நடிங்க, நல்ல கதைகளை தேர்ந்தெடுங்க, நடிப்புக்கான ஒரு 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 அதில் ஒரு ஒரு பஞ்ச் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அதை கேட்டு Dhruv Vikramமும் வந்து சரி ஓகே நான் ஹிந்தி படம் வந்து ரீமேக் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் சமீபத்தில் நடந்தது. எனக்கு அதை பார்க்கும்போதே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆக்சுவலாக என்னென்னா இந்த ட்ராவல் ட்ராவல் வித் மாரி செல் மாரி செல்வராஜ் இன்னும் ஒரு படம் Bison மாதிரி இல்லை, வேற ஒரு கதை கூட Dhruv Vikramக்காக இன்னொரு படம் கொடுத்தாருன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு அது தேவைப்படுது, ஒரு டேரக்டருடைய சிங்க் தேவைப்படுது. ஒரு டேரக்டருடையே வாழ் அது என்ன சார் அதே டேரக்டரோட ட்ராவல் பண்ணுமா, வெர்சட்டாலிட்டி வேணாமா? It's known as moulding. எப்படி ஒரு ஆட்சிக்கு அஞ்சு வருஷம் தேவைப்படுதோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்டருக்கு ஒரு டேரக்டருடைய ரெண்டு படமாவது இல்லை மூணு படமாவது ஒரு ஸ்டைலை கொண்டு வர்றதுக்கு தேவைப்படுது. மினிமம் ரெண்டு, ஒன்று பத்தாது, இன்னொன்று பண்ணணும். அப்படி பண்ணாருன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக Dhruv Vikram தன்னுடைய லைஃப்பில் மிகப்பெரிய உயரத்தை அடைவாருங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. சச் அ கிரேட் ஆக்டராக வரப்போகிறார். அவங்க அப்பா எப்படியோ அப்படியோ Dhruv Vikram. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, பையன் நடிக்க வந்தாலும் அப்பா இன்னும் அந்த யங் கேரக்டரை அவர் ஒரு கலக்கு கலக்கிறார். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து எப்படி ஆந்திராவில் வந்து நாகார்ஜுனாவை சொல்கிறாங்களோ, அவர் பையன் நடிக்க வந்தாலும் அவர் இருக்காரோ, அது மாதிரி தமிழ்நாட்டில் Vikram தான். அந்த இந்த ஓல்டாக வர்றதாலும் ஸ்டில் அ சாம் லுக், அந்த படத்துக்கு ஏற்ற லுக்கு, ஒரு அழகான சிரிப்பு, அந்த ஒரு ஒரு அட்டையர் எல்லாமே எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த அவர் மெயின்டைன் பண்ணுற விதம், ஃபிசிக் மெயின்டைன் பண்ணுற விதம் எல்லாமே சூப்பர். ஸோ Dhruv Vikram அவங்க அப்பா போலவே அதையும் ஃபாலோ பண்ணி ஹெல்த்தாக நல்ல ஒரு ஃபிசிக்கோட ரொம்ப இந்த மாதிரியான டேரக்டர்ஸோடைய இணக்கமாக நல்ல கதைகளோட படம் பண்ணார்னா லைஃப்பில் அவங்க அப்பாவை விட இன்னும் பெரிய ஆளாக வருவார். அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் அவர் பண்ணக்கூடிய படங்கள்லாம் நடிப்பு இருக்கணும், நடிப்புக்கான ஸ்கோப் இருக்கணும். அது இருக்கும்னு நம்புகிறோம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.